அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் என்னுடைய தனிப்பட்ட சில அறிவுரைகள் என்னவென்றால், இந்த பொங்கல் திருநாளின் இந்த ஆண்டின் துவக்கமான இன்றைய கட்டத்தில் எப்போதுமே மக்கள் அறிவியல் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதிலே நான் ரொம்பவும் உன்னிப்பாக இருக்கக்கூடியவன். அதிலே தான் என்னுடைய கவனங்களும் என்னுடைய சிந்தனைகளும் என்னுடைய எழுத்துக்களும் என்னுடைய பார்வைகளும் அதிலே தான் முழுக்க முழுக்க கவனித்து வருகிறேன். இந்த முறை மனிதன் தோன்றிய காலந்தொட்டு கிட்டத்தட்ட விஞ்ஞான கணிப்பின்படி மனிதன் தோன்றி 10 லட்சம் ஆண்டுகள் ஆகின்றன என்ற ஒரு குறிப்பு விஞ்ஞான ரீதியாக கிடைக்கப்பெற்றது. அன்றைய கட்டத்திலிருந்து இன்றைய நாள் முதல் அந்த மனிதன் வளர்ச்சிக்கு இடையூறாக இருப்பது அவனுடைய பழக்க வழக்கங்கள், அவன் உண்ணுகிற உணவு, நடந்து கொள்கிற விதம், இவைகளிலே ஏற்படுகிற கோளாறுகள், பல்வேறு நோய்களை அவன் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் வருகிறது. நோய்களை சந்திக்கிற போது அந்த நோய்கள் எந்த வழியாக வந்தது என்பதிலே ஆரம்ப காலம் தொட்டு இன்று வரை மனிதனுடைய சிந்தனையில் ஏற்பட்ட பல்வேறு அந்த உண்மைகள், கண்டுபிடிப்புகள், அந்த உபயோகமான கருத்துக்களை அவன் பயன்படுத்தி உயிர் வாழ்ந்திருக்கிறான். குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டுமானால், பிறப்பு என்பது மிகவும் நுட்பமான ஒன்று. அந்த மனிதன் தோன்றப்பட்ட காலத்திலும் அந்த பிள்ளை பெரு அவள் 10 மாதம் அந்த கருவை வயிற்றிலே சுமந்து, அந்த சுமந்த கரு வெளியே வரும் வரை அவளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு வாழ்க்கை தான். என்றாலும் அந்த மாதிரியான நேரங்களில் கூட எந்தவித மருத்துவ வசதிகளும் கிடையாது. இயற்கையாகவே அவர்கள் அந்த குழந்தை பெரு காலத்தில் அவர்களுக்கு தெரிந்த அந்த மூலிகைகள் ஏதோ அவர்கள் சிந்தனைக்கு எட்டிய துறைகளை வைத்தே அன்று முதல் அவர்களுடைய அந்த மக்கள் பெருக்கத்தின் அடையாளமாக மக்கள் பெருக்கத்தினுடைய அந்த முதல் அந்த பேர்கால முறை மனிதனுடைய மிகப்பெரிய சவாலாக இருந்திருக்கிறது. அப்பொழுதுதான் சித்தர்கள் தோன்றியிருக்கிறார்கள். இன்னென்ன நோய்க்கு இன்னென்ன மருந்து என்பதை அவர்கள் அந்த தாவர வகைகளினுடைய குணங்களை அறிந்து பச்சிலை மூலமாக அந்த மருந்துகளை கொடுத்து அந்த மக்களை காப்பாற்றியும் இருக்கிறார்கள். நிறைய பேர்கள் அதிலே. ஆனால் அந்த நோய் தொற்று என்பது இன்றைக்கு நாம் கண்டுபிடிக்கிற ஒவ்வொரு வைரஸும் அன்றைய கட்டத்தில் இருந்திருக்கிறது. அது மனிதனுடைய சிந்தனைக்குள் செல்லாமல் இருந்திருக்கிறது, இன்றைக்கு சென்று விட்டது. அதுதான் உண்மை. இன்றைக்கு காண்கிற ஒவ்வொரு நோய்க்குரிய கிருமிகள் ஒவ்வொன்றுமே உயிர் தோன்றிய காலந்தொட்டே அவைகளும் இருந்திருக்கின்றன. ஆனாலும் மனிதனுடைய ஒவ்வொரு சிந்தனையின்பால் அவர்கள் கண்டறிந்த உண்மைகள், அந்த மருந்துகளின் மகத்துவம் என்ன என்பதை அவர்கள் ஆராய்ந்து அந்த மக்களை குணப்படுத்தியும் இருக்கிறார்கள். இதிலே கபட நோக்கு உள்ளவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இது ஆண்டவனுடைய தண்டனை என்று அதிலே அவர்கள் கவனமாக இருந்து அது மாதிரியான சில காரியங்களிலே அந்த கடவுள் தண்டனை, இது அந்த தண்டனை, இது அப்படி இன்னும் சில அந்த சமூகத்திலே கொஞ்சம் நலிந்தவர்களை பார்த்தால் இவன் நம்மை அடிக்கடி பார்த்து கொண்டே இருக்கிறான், அதனால் தான் இந்த நோய் வந்தது என்கிற ஒரு குற்றச்சாட்டுக்கள், ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கையும் அவர்களோடு அன்றைய கட்டத்தில் வாழ்ந்திருக்கிறது. அதையும் சீர்திருத்தவாதிகள், சிந்தனாவாதிகள் எதிர்த்து அது அப்படி அல்ல, அதற்குரிய காரணம் வேறு என்று அதை தடுத்து அதற்குரிய சரியான ஒரு மருத்துவத்தை செய்திருக்கிறார்கள். இந்த நமது தமிழ்நாட்டில் கூட மகப்பேறு செய்கிற அந்த ஒரு அந்த மகப்பேறுவினுடைய மகத்துவமான அந்த காரியங்களை செய்கிறவர்களை மருத்துவர்கள் என்றே ஒரு ஜாதியாகவே பார்த்தார்கள். அவர்கள் வந்துதான் அந்த குழந்தை பேறு காலத்தை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான, ஒரு நேர்மையான, மக்களுக்கு தேவையான ஒரு சேவையை அவர்கள்தான் செய்து இந்த உலக மக்களுடைய வளர்ச்சிக்கு முதல் வித்திட்டவர்கள் அவர்கள்தான். அதன் பின்பு எத்தனையோ கண்டுபிடிப்புகள் வளர்ந்து வந்துவிட்டன. இன்னும் சொல்லப்போனால் அந்த சில மத நம்பிக்கை உள்ளவர்கள் மகப்பேறு என்பதை ஒரு கடவுளினுடைய சக்தி அது என்று காரணங்கள் கூறினார்களே தவிர, அதிலே பாதிக்கக்கூடியவர்களுக்கு என்ன என்ன மருந்து கொடுக்க வேண்டும் என்பதிலே அவர்களுடைய கவனங்களோ அந்த தீர்வுகளோ அந்த நம்பிக்கைகளோ இல்லாமல் போய்விட்டது. அதை அவர்கள் அந்த அந்த மாதிரியான சில துன்பமான காரியங்களிலும் இந்த மக்கள் சந்தித்து வந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு அந்த மகப்பேறு காலங்களில் ஒரு மயக்க நிலையை உண்டாக்கக்கூடிய பாடல்களை அந்த மருத்துவச்சிகள் பாடி அவர்கள் அந்த குழந்தை பெறக்கூடிய அந்த பெண்ணினுடைய அந்த வலியை போக்க தாலாட்டு படிப்பார்கள். அந்த தாலாட்டின் மூலமாக அவள் அந்த தாலாட்டை கவனிக்கிற அந்த கவனிப்பிலேயே குழந்தை பேறு ஏற்பட்டுவிடும். அப்படி மக்கள் வாழ்ந்த காலம். இதற்கு மாற்றாக அப்படியே வளர்ந்து வந்த இந்த சமூகத்தில் இதற்கு மாற்றாக அந்த குழந்தை பேறு காலத்தில் அவர்கள் மயக்க நிலையை ஏற்பட்டு அந்த மயக்கத்தில் அந்த குழந்தை பிறக்கட்டும் என்பதற்காக அதில் ஒரு விஞ்ஞானி ஒருவர் ஆய்வு நடத்தி குளோரோஃபார்ம் என்கிற ஒரு மருந்தை கண்டுபிடித்து கொடுத்தார் இங்கிலாந்து நாட்டில். அந்த மருந்தை கொடுத்து அந்த குழந்தை பிறக்கக்கூடாது என்பதிலே மதங்கள் ரொம்ப கெட்டித்தனமாக இருந்திருக்கின்றன. இந்த மாதிரியான மருந்து கடவுளுடைய ஏவல், இது கடவுளுடைய கட்டளை. குழந்தை பெறுவது என்பது கஷ்டப்பட்டு சங்கடப்பட்டு தான் பெற வேண்டும் என்பது கடவுள் இட்ட ஆணை. அதை மீறி அதை தடுத்து செய்வதென்பது கடவுளுக்கு மீறிய செயல் என்கிற ஒரு வாதத்தை அவர்கள் முன்வைத்து அதை செய்ய விடாமல் தடுத்தார்கள். அந்த காலகட்டத்தை தான் இங்கிலாந்து ராணி குழந்தை பெரு காலம் அந்த அம்மாவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எலிசபெத் ராணிக்கு குழந்தை பெரு காலம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த குழந்தை பெரு காலம் வருகிற போது இந்த மருந்தை பற்றிய தகவல் அவங்களுக்கு அந்த அரசுக்கு எட்டிய போது அந்த மருந்தை உபயோகிக்க வேண்டும் என்று அரசு சம்பந்தப்பட்ட அந்த ஊழியர்கள் அதை ஏற்பாடு செய்தார்கள். அந்த மருந்தை கொடுத்ததன் மூலமாக மகாராணியார் குழந்தை பெற்றெடுப்பதில் சங்கடம் இல்லாமல் பெற்றெடுத்தார்கள். உடனே ராணியார் போட்ட உத்தரவு, இந்த மருந்தை மக்கள் அனைவருமே பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு உத்தரவு போட்டார்கள். அதன் பின்புதான் இந்த குழந்தை பேர்கால நேரங்களிலே, மகப்பேறு காலங்களில் இந்த குளோரோஃபார்ம் உபயோகிக்கிற அந்த முறை ராணி போட்ட உத்தரவு, இங்கிலாந்து ராணி போட்ட உத்தரவுக்கு பின்புதான் அது வந்தது. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், அந்த மனித முன்னேற்றத்திற்கு, மனித வளர்ச்சிக்கு, மனித மேம்பாட்டுக்கு உதவக்கூடிய மருத்துவ வகைகளை கூட மதங்கள் தடுத்து வந்திருக்கின்றன என்கின்ற ஒரு ஒரு இக்கட்டான ஒரு அந்த நம்பிக்கைகளை இன்னும் மக்கள் மறக்கவில்லை என்பதுதான் நம்முடைய ஆதங்கம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு மருத்துவத்துறையில் எவ்வளவோ முன்னேறி இருக்கிறது. குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டுமானால், கடந்த சில மாதங்களுக்கு, சில வருடங்களுக்கு முன்பு தினகரன் நாளிதழில் ஒரு செய்தி வந்தது. ஒருவருக்கு புற்றுநோய். அந்த புற்றுநோய் எங்கே வந்திருக்கிறது என்றால், வரக்கூடாத இடத்தில் புற்றுநோய், அவருடைய ஆண்குறியில் புற்றுநோய். எப்படியெல்லாமோ அவர் கிட்டத்தட்ட தரமுயர்ந்த மருத்துவமனைகளுக்கெல்லாம் சென்று அதை அந்த புற்றுநோயை குணப்படுத்துவதற்கு மருத்துவ ரீதியாக அந்த உதவியை கேட்டிருக்கிறார். எந்த மருத்துவமனையும் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், இது வரக்கூடாத இடத்தில் அந்த புற்றுநோய் வந்திருக்கிறது என்று அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை அந்த புற்றுநோய் கண்ட அவரை குணப்படுத்தி விடலாம் என்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு அறுவை சிகிச்சை செய்தார்கள். எப்படி என்றால், அந்த புற்றுநோய் வந்த ஆண்குறியை அகற்றிவிட்டு இறந்து போன ஒருவனுடைய ஆண்குறியை அந்த இடத்திலே பொருத்தி, அந்த எந்தெந்த நரம்புகளெல்லாம் அதனோட பொருத்தக்கூடியதோ அந்த நரம்புகளையெல்லாம் பொருத்தி அதை ஒரு நல்ல உருவத்தை சரியான ஒரு மருத்துவ ரீதியாக அந்த அறுவை சிகிச்சை செய்து முடித்தார்கள். நிறைய நரம்புகள் அதில் தொடர்புள்ளது. அந்த நரம்புகளை எல்லாம் சேர்த்து அந்த நோயாளியை, அந்த புற்றுநோய் தொற்றிய நோயாளியை, சாகக்கூடிய அந்த நோயாளியை, சாகிற நிலையில் இருக்கக்கூடிய பயத்தில் இருக்கக்கூடிய அந்த நோயாளியை குணப்படுத்தி உயிர் பிழைக்க வைத்து விட்டார்கள். அவர் உயிர் பிழைத்ததற்கு பின்பு சாதாரணமாக அவர் எப்படி பழங்க முடியுமோ அந்த ஆண்குறி வழியாகவே அந்த சிறுநீர் கழிப்பது, மற்ற மற்ற காரியங்களில் எல்லாமே அவர் ஈடுபட்டு தன்னை ஆட்கொண்டு விட்டார் என்றால், உள்ளபடியே மருத்துவம் எந்த அளவிற்கு இன்றைக்கு முன்னேறி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். எல்லா துறையிலும் விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது. ஆனால் மருத்துவத்துறையில் வளர்ந்த வளர்ச்சி தான் உள்ளபடியே மிகவும் பாராட்டுக்குரியது. அப்படிப்பட்ட ஒரு அறிவியல் துறையை நாம் உங்கள் மத்தியிலே குறிப்பிடுகிறேன் என்றால், எல்லோரும் அது மாதிரியான அந்த சிந்தனைகளை, அந்த சாதனையாளர்களை நாம் ஊக்கப்படுத்தி அவர்கள் போன்று இந்த நாடும் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதிலே தான் நான் மிகவும் கவனமாக எனது கருத்துக்களை ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிட்டு வருகிறேன். இதிலே இன்னும் சில குறிப்புகளை குறிப்பிட வேண்டுமானால், அந்த நோயை காட்டி சம்பாதிக்கக்கூடிய மதங்கள், மத நம்பிக்கைகள், அது போன்ற சில அயோக்கியத்தனமான சில ஊடகங்கள் செய்கின்ற அந்த இதுகளை அவர்கள் செய்கின்ற அந்த தவறான வழிமுறைகளை நாம் கூர்ந்து கவனித்து அதிலிருந்து விடுபட்டு சரியான அறிவியல் நோக்குள்ளவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே உங்களிடம் கோரிக்கொண்டு, இந்த வாய்ப்பிற்கு நீங்கள் இந்த கருத்துக்களை கேட்ட நீங்கள் ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து நல்ல ஒரு அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கவிஞர் சிற்பி பாமா, திருநெல்வேலி 58.